உலக அன்னையர் தினத்தினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இலங்கையில் பெரும் சோக சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி புறப்பட்ட பஸ் வண்டி ஒன்று அதிகாலை 4:30 மணி அளவில் கொத்மலையில் 100 அடி பள்ளத்தாக்கில் வீழ்ந்து 75 பேர் பயணித்த அந்த பஸ்ஸில் 24 பேர் மரணமான செய்தி இன்று உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சின்னம் சிறார்கள் இறந்த செய்திகளும் மனதை தோய்த்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தன்னுயிரை மாய்த்து சிறுவர்கள், அதுவும் குழந்தைகளை காப்பாற்றிய தாய்களினுடைய அந்த அர்ப்பணிப்பு இன்னும் பெரும் சோகத்தோடு இந்த அன்னையர் தினத்திலே மிகவும் வேதனைக்குரியதாக அமைந்திருக்கிறது. இந்த தருணத்திலே அன்னையருக்காக மத்துகமை செல்வா அவர்கள் எழுதிய கவிதை ஒன்று. தன் முதுகில் சாவை சுமந்து தன் பூவை வாழ வைத்தாள் அம்மா. தன் இடுப்பில் இரத்தம் வடிய தன் குழந்தைகளுக்கு முத்தம் கொடுத்தாள் அம்மா. தன் இதயம் நின்று போவதை கண்டுகொள்ளாமல் தன் கன்று நொந்து போகாமல் இருக்க தலை வருடுகிறாள் அம்மா. தான் அழுத்தமாக மூச்சு விட்டால் தன் குழந்தை அழுமென்று இரும்பு குவியலையும் இஷ்டமாக தாங்குகிறாள் அம்மா. அவளது இத்தனை போராட்டமும் இறைவா என்னை வேண்டுமென்றால் எடுத்துக்கொள், என் பிள்ளையை மட்டும் விட்டுவிடு என்பதைத் தவிர வேறென்னவாக இருந்திருக்கக்கூடும். அவள் ஆசையைப் போலவே கடவுள் கடமையை நிறைவேற்றினான். அந்த அம்மாவை பாடையில் ஏற்றினான் என்று மிகவும் உருக்கமான ஒரு வரிகளோடு செல்வா கவி அவர்கள் எழுதிய இந்த கவிதை உண்மையில் இந்த தாய்க்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். பச்சிளம் குழந்தைகள் அங்கே அலறி கத்துகின்ற சத்தம், ஒரு தாயின் அரவணைப்பிலே தாய் நொந்து வலித்து தன் உயிரை மாய்த்து தன் பிள்ளையை காப்பாற்றுகிற அந்த தருணம், இறுதி தருணம் எல்லோருடைய மனதிலும் தோய்ந்த ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வேளையிலே இறந்த ஆத்மாக்களுக்கு எங்களுடைய பிரார்த்தனைகளை செய்வதோடு காயப்பட்டவர்கள் குணமடையவும் மீண்டும் மீண்டுமாய் இறைவனை வேண்டி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.